அனைவருக்கும் உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். உலகர் உனை தூற்றுவழி இனி கழிய வேண்டுவாயேல் இத்தலம் போற்றலம் பிறிதிலை ஆதலால் இசைந்த இப்பெத்தலையினில் அடுபவம் தீர்த்திடும் அத்தன் முனம் பணிவுடன் அம்புலி ஆடவாவே. அண்டர் நாயகன் தொண்டர் தாயகன் இவனுடன் அம்புலி ஆடவாவே. இயேசு பெருமானின் சிறப்பை எடுத்து கூறி அம்புலியை விளையாட அழைக்கிறார் நல்ல சுவாமி பண்டிதர். இவ்வரிகளோடு இவ்வரங்கத்தை தொடங்குகின்றேன். இன்று நாம் காண இருக்கும் அரங்கம் கிறிஸ்தவ இலக்கிய அரங்கம். இயேசு கிறிஸ்துவின் காலத்திற்கு பின்னாட்களில் வளர்ச்சி கண்ட கிறிஸ்துவ மதம் உலக சமயங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஐரோப்பியர் வருகை வணிக அடிப்படையாக அமைந்தாலும் சமய பரப்புரையும் மத வளர்ச்சியும் அவர்களது இலக்காக மாறிப்போனது உண்மையாகும். 16ஆம் நூற்றாண்டில் பிரான்சிஸ் சேவியர் காலம் தொட்டு இந்தியாவில் கிறிஸ்தவ சமயம் பரவத் தொடங்கியது. தமிழகத்தில் கிறிஸ்தவ மத கருத்துக்களை பரப்பியவர்களில் முக்கியமானவர்கள் இயேசு சங்க துறவிகள் ஆவர். இவர்களைத் தொடர்ந்து Robert de Nobili, John de Britto, Joseph Beschi, Bartholomew Ziegenbalg Swartz ஆகியோர் கிறிஸ்துவ மத பணியை மேற்கொண்டனர். இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் கல்வி பொதுமையில் இல்லாத நிலையில் அதனை பொதுமைப்படுத்தினர். சாதி பாகுபாட்டை உடைத்தனர். நவீன கல்வி முறையை உருவாக்கினர். அச்சு மற்றும் தமிழிலக்கிய பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டனர். இதனால் கிறிஸ்துவ மதமும் தமிழும் வளர்ச்சியடைந்தன எனலாம். மாணவ செல்வங்களே, கிறிஸ்துவ இலக்கியங்களை நீங்கள் அறிவதற்கும் ஐரோப்பியர் வருகையால் தமிழ் இலக்கிய உலகம் அடைந்த வளர்ச்சியை உங்களுக்கு உணர்த்துவதற்குமே இவ்வரங்கம் நிகழ்த்தப்படுகிறது. இவ்வரங்கத்தில் பேராசிரியர் மா. உத்ராபதி, முன்னாள் தமிழ்துறை தலைவர், மாநில கல்லூரி, சென்னை, கண்ணதாசனின் இயேசு காவியம் ஒரு பார்வை என்ற தலைப்பில் உரை நிகழ்த்துகிறார். நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன்.
ஆன்றோர்களே, சான்றோர்களே, பயனர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, அனைத்து சமய இலக்கியங்களையும் படிப்போம், பின் படைப்போம். இத்தருணத்தில் அனைவரும் தமிழால் இணைவோம். நான் உங்கள் முனைவர் செ. அஜிதா. நன்றி, வணக்கம்.
ஒரு மூன்றில் நேசமா மரியா மகத்லேனா நேரிலே இச்செய்தியை கண்டாள். தேசத்தீர் இதன் உட்பொருள் கேளீர், தேவர் வந்து நமக்குள் புகுந்தே நாசமின்றி நம்மை நித்தம் காப்பார். நம் அகந்தையை நாம் கொன்று விட்டால் அன்புக்கான் மரியா மகத்லேனா ஆவிக்கான் இயேசு கிறிஸ்து. முன்பு தீமை வடிவினை கொன்றால் 3 நாளில் நல்லுயிர் தோன்றும். பொன் பொலிந்த முகத்தினை கண்டே போற்றுவாள் அந்த நல்லுயிர் தன்னை அன்பெனும் மரியா மகத்லேனா. ஆஹா, சால பெருங்கலி இஃதே உண்மை என்ற சிலுவையில் கட்டி உணர்வை ஆணி தவம் கொண்டு அடித்தால் வண்ண பேருயிர் இயேசு கிறிஸ்து வானமேனியில் அங்கு விளங்கும். பெண்மைக்கான் மரிய மகத்லேனா பேணு நல்லறம் இயேசு கிறிஸ்து. நுண்மை கொண்ட பொலிந்து கண்டீர் நொடியில் இஃது பயந்திடலாகும் என இயேசு கிறிஸ்து பற்றி கவி புனைந்தார் மகாகவி சுப்பிரமணிய பாரதி. கிறிஸ்துவ மதத்தின் கடவுளாக கருதப்படுபவரும் தியாகத்தின் திருவுருவமாக விளங்குபவருமான இயேசு கிறிஸ்து பிறந்த நன்னாளையே கிறிஸ்துமஸ் திருநாளாக கொண்டாடுகிறோம். உலகம் அனைத்திலும் உள்ள 240 கோடி கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாமல் மற்ற சமயத்தாரும் மகிழ்ச்சியாக கொண்டாடப்படும் பண்டிகை கிறிஸ்துமஸ் நன்னாளாகும். யூதர்கள் இன்னும் சில இன மக்களும் பல மூட நம்பிக்கைகளையும் சுயநலத்தையும் கொண்டிருந்தார்கள். இதனால் சமுதாயம் பல இன்னல்களுக்கு ஆளாகின. அக்கொடுமையை ஒழிக்கும் பொருட்டு ஜெருசலேம் நகரில் கன்னி மரியாளுக்கு மகனாய் அவதரித்தவர் இயேசு பெருமான். மார்கழி கண்ட மாதவமாம் கருணையே வடிவான இயேசு கிறிஸ்து மக்கள் நன்மை போதித்து பல நற்குயிர்களை சமுதாயத்திற்கு எடுத்துரைத்தார். இன்னல்களை நீக்கி மனித குலத்திற்கு நன்மை செய்தார். மனிதர்களின் பாவங்களை நீக்க இம்மண்ணுலகில் மானுடராய் பிறந்து சிலுவையில் மரித்த இறை மைந்தன் இயேசு கிறிஸ்து பிறந்த நன்னாளில் இதயங்கள் யாவும் அன்புடன் கருணையுடன் மலரச் செய்யும் என சொல்லி இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேலறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த கிறிஸ்துமஸ் அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறேன். வாருங்கள் உறவுகளே, காணொலிக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம்.
அறியாமை இருளகற்றும் அறிவுச் சூரியன். அறிவின் துளிகளை அள்ளி வைத்து வகுப்பறை எங்கும் புதுமை செய்கிற அற்புத வித்தகர்தான் பேராசிரியர் உத்திராபதி ஐயா அவர்கள். ஐயா உத்திராபதி அவர்கள் திருவாரூர் அரசு கலைக்கல்லூரி, விருதாச்சலம் கொளஞ்சியம்பார் அரசு கலைக்கல்லூரி, செய்யாறு அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரி என பல கல்லூரிகளில் பணியாற்றியுள்ளார். 2000 ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரை பல கல்லூரிகளில் தமிழ்துறை தலைவராக இருந்த ஐயா உத்திராபதி அவர்கள் 2018-19 சென்னை மாநில கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றினார். இப்படி தன்னுடைய 20 ஆண்டுகால கல்வி பணியை மேற்கொண்டு வந்த ஐயா உத்திராபதி அவர்கள் தற்போது பல இளைஞர்களின் நல்வாழ்விற்காக இலவச போட்டித் தேர்வு வகுப்புகளை எடுத்து வருகிறார். 42 ஆண்டுகள் பார்வையற்ற மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்கத்தின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட ஐயா உத்திராபதி அவர்கள் கண்ணதாசனின் இயேசு காவியம் ஒரு பார்வை எனும் தலைப்பில் வழங்கும் கருத்துக்களை கேட்டு மகிழ்வோம் வாருங்கள்.
கவிஞர் கண்ணதாசன் இயேசு காவியம் ஒரு பார்வை. கவியரசு கண்ணதாசன் திரையுலகத்தின் முடிசூடாய் மன்னராய் விளங்கியவர். பல்லாண்டுகள் திரையுலகத்தை தன் கைக்குள் வைத்துக் கொண்டிருந்தவர். 5000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதி குவித்து திரையுலகத்தில் சாதனை புரிந்தவர். சாத்தப்பன் என்பவருக்கும் விசாலாட்சி என்பவருக்கும் சிறுகூடல்பட்டியில் மகனாய் தோன்றியவர் அவர். 8வது குழந்தையாய் பிறந்தவர். அவருக்கும் கண்ணனுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. கிருஷ்ண பரமாத்மா அவரும் 8வது குழந்தை, கண்ணதாசனும் 8வது குழந்தை. 8வது குழந்தையாக பிறந்த கண்ணதாசன் இளமையில் படிப்பில் அவ்வளவு நாட்டம் இல்லாதவராக இருந்தார். ஆனால் அவர் பிறப்பிலே திருவுடையார் என்பதைப் போல கவியாற்றல் மிக்கவராய் இருந்தார். கண்ணதாசன் பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறார்.
அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் வனவாசம், மனவாசம், எனது வசந்த காலங்கள், எனது சுயசரிதை என்று பல்வேறு தலைப்புகளில் அவரால் எழுதப்பட்டிருக்கிறது. கண்ணதாசன் தனது திரைப்பட உலக வாழ்க்கையை தொடங்குகிற போது கலங்காதிரு மனமே என்று சொல்லி தொடங்கினார். தனது திரையுலக வாழ்க்கையை முடித்துக் கொள்கிற போது கண்ணே கலைமானே என்று முடித்துக் கொண்டார். ககரத்தில் தொடங்கி ககரத்திலேயே முடித்த கவியரசு கண்ணதாசனின் வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம். அவர் பல நூல்களை எழுதியிருக்கிறார். அனார்கலி, தைப்பாவை, ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி என பல காவியங்களை எழுதிய அவர் பல்வேறு மதம் தொடர்பான நூல்களையும் எழுதியிருக்கிறார். அர்த்தமுள்ள இந்து மதம் 10 பகுதி, லலிதாம்பிகா, அம்பிகை அழகு தரிசனம், கனகதாரா ஸ்தோத்திரம், பகவத்கீதை உரை என்று பல்வேறு நூல்களை எழுதி குவித்தவர் அவர். இப்படி எழுதி குவித்துக் கொண்டிருந்த கண்ணதாசன் ஒரு காவியத்தை தமிழன்னையின் மணிமுடியிலே சூட வேண்டும் என்கிற ஆர்வமும் ஆற்றலும் மிகுந்தவராக விளங்கிய அவர் விவிலியத்தின் வாழ்க்கை வரலாற்றை இயேசு காவியம் என்கிற தலைப்பில் மிகச்சிறந்த ஒரு நூலாக எழுதினார். அவர் எழுதிய நூல்களிலேயே மணிமுடியாய் திகழ்வது இயேசு காவியம். இயேசுவினுடைய வாழ்க்கை ஒரு காவியம் போன்று விளங்குவதை நாம் உணர முடியும். பல்வேறு இன்னல்களை அனுபவித்த மக்களுக்காய் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் இயேசு. இந்த மக்களின் வாழ்க்கைக்காய் தன்னையே அவர் கொடுத்தவர். தான் சுமந்த இந்த மக்களின் பாவங்களை எல்லாம் தானே சுமந்து மக்களுக்காய் வாழ்ந்தவர் அவர். அவரை பற்றி கவிஞர் கண்ணதாசன் மிகச்சிறந்த வரிகளில், மிகச்சிறந்த கவிதைகளில் மணிமுடியாய் அந்த இயேசு காவியத்தை எழுதினார். கண்ணதாசன் இயேசுவை பற்றி சொல்லுகிற போது, இறந்தவர் இடத்தே இரக்கம் மிகுந்தும், இறந்தவர்கள் இடத்திலே இரக்கம் மிகுந்தும், ஈகை உதவி இதயத்தில் வைத்தும் கண்ணதாசன் அந்த இயேசுநாதரை குறிப்பிடுகிறார். ஈகையும் உதவியும் இதயத்தில் நிறைத்துக் கொண்டவர் அவர். காலங்கள் கடந்தும் வாழ்ந்தவர் இயேசு. காலங்கள் கடந்தும் வாழ்ந்தவர் இயேசு. அப்படிப்பட்ட அவரை மிகச்சிறந்த ஒரு இறை மகனாக, இயேசுவாக அவர் கருதினார். கீழவர் மேலவர் பேதம் இல்லை. இயேசுவுக்கு கீழவர் என்றோ மேலவர் என்றோ எந்த விதமான பேதமும் இல்லை. எல்லாம் ஒன்று, எல்லோரும் ஒன்று, ஒன்று பரம்பொருள், நாம் அதன் மக்கள் என்ற பாரதியின் வாழ்க்கை என்று பாரதி குறிப்பிடுவதைப் போல மேலவர் கீழவர் என்கிற பேதமில்லாமல் வாழ்ந்தவர் இயேசு.
இயேசுநாதரை பற்றி அவர் குறிப்பிடுகிற போது இறைவனை தேடி இயேசு செல்லுகிற அந்த காட்சியை குறிப்பிடுகிறார் கவிஞர். கடலை தேடி கார்முகில் செல்வதும், கடலை தேடி கார்முகில் செல்வதும், அதே போல மரத்தை தேடி பழமரத்தை தேடி பறவைகள் செல்வதைப் போல இயேசுநாதர் கடவுளை தேடி ஓடினார் என்கிறார். அவர் பல புரட்சிகளை செய்தார், பல சிந்தனைகளிலே பல மாற்றங்களை செய்தார். பழமையில் இருந்த சிந்தனைகளை மாற்றி அமைத்தவர் இயேசு. உலகத்தில் பல சொற்பொழிவுகள் இருக்கின்றன. விவேகானந்தர் சிக்காகோவில் ஆற்றிய சொற்பொழிவு மிகச்சிறந்த சொற்பொழிவு. எல்லோரும் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென் என்று சொல்ல விவேகானந்தர் மட்டும் சகோதர சகோதரிகளே என்று குறிப்பிட்டு அனைவரின் கவனத்தையும் கவர்ந்தார். அதுபோல இலக்கியத்திலே பார்க்கிற போது ஆண்டனியன் கிளியோபாட்ராவில் ஆண்டனியின் சொற்பொழிவு மிகச்சிறந்த ஒரு சொற்பொழிவு என்று பார்க்கிறோம். அமெரிக்காவினுடைய இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த போது அமெரிக்க மக்களை தட்டி எழுப்ப வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் ஆற்றிய சொற்பொழிவு மிகச்சிறந்த சொற்பொழிவு. அதே போல இயேசுநாதர் ஆற்றிய மலைப்பொழிவு இருக்கிறதே, அது மிகச்சிறந்த சொற்பொழிவுகளில் ஒன்று. அதை கண்ணதாசன் தனது இயேசு காவியத்திலே குறிப்பிடுகிறார். 8 வகையான மனிதர்களை பற்றி இயேசு குறிப்பிடுகிற போது இயேசு குறிப்பிடுவதாக கண்ணதாசன் குறிப்பிடுகிறார். முதலில் எளிமை மனத்தோர் பேறு பெற்றோர் என்று குறிப்பிடுகிறார். எளிமை மனத்தோர் பேறு பெற்றோர் என்று முதல் வகை மனிதர்களை குறிப்பிடுகிறார். எளிமை என்பது என்ன என்று சொன்னால் பற்றற்ற வாழ்க்கை. அதுதான் இறைவனை அடையக்கூடிய ஒன்று. படாபடோபத்தோடு வாழ்கிற வாழ்க்கை அல்ல மனிதன் இறைவனை அடைகிற வாழ்க்கை. இறைவனை அடைவதற்கு எளிய மனம் இருந்தால் போதும். அந்த மனத்தின் மூலமாக இறைவனை அடையலாம் என இதுதான் பற்றற்ற வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை தான் எளிமையுடையவர்கள் பின்பற்றுகிறார்கள். எளிமை மிக்கவர்கள் இறைவனை அடைகிறார்கள். அவர்களுக்குத்தான் விண்ணரசு இருக்கிறது. நம்முடைய பெரிய புராணத்திலே கூட பூசலார் நாயனார் என்பவர் மனத்திலே கோயில் கட்டி அதிலே இறைவனை எழுந்தருளச் செய்த போது ஆடம்பரமாய் பிரம்மாண்டமாய் கோயில் கட்டிய பல்லவ மன்னனின் கோவிலுக்கு செல்லாமல் எந்த ஒரு ஆரவாரமும் இல்லாமல் தன் மனத்திலே கோயில் கட்டிய பூசலார் நாயனாரை சென்று சந்தித்தார், இறைவன் சென்றார் என்பது நம்முடைய வரலாறு. அதுபோலத்தான் இயேசுநாதரும் எளிமை உடையவர்களின் மனத்திலேதான் வாழ்கிறார். அதைத்தான் அவர் குறிப்பிட்டார். எளிமை என்பது இறைப்பற்றின் ஒரு அடையாளம். படாடோபங்கள் இறைவனுக்கு ஏற்புடையதல்ல. பூசைகளும் புனிதங்களும் விழாக்களும் ஆரவாரங்களும் இறைவனுக்கு உகந்ததல்ல என்று குறிப்பிடுகிறார். அடுத்து இரண்டாவது மனிதர்கள் யார் என்று கேட்டால் துயரம் உருவோர் பேறு பெற்றோர் என்று குறிப்பிடுகிறார். வாழ்க்கையிலே துன்பப்படுகிறவர்கள், துன்பப்படுகிறவர்கள் இறைவனுடைய பேறு பெற்றவர்கள். இந்த வாழ்க்கையில் நாம் எதை எதை சுகம் என்று நினைக்கிறோம் என்றால், அயராத சுகங்கள், கீதங்கள், மது போதை, இதைத்தான் நாம் சுகம் என்று கருதுகிறோம். நம்முடைய முன்னோர்கள் இன்பங்களை இரண்டாக பகுத்தார்கள், சிற்றின்பம், பேரின்பம் என்று. சிற்றின்பம் என்பது ஒரு குறிப்பிட்ட வயதோடு முடிந்து விடுவது. மதுவின் போதையும் அயராத சுகங்களும் இசை கேட்கிற நாட்டமும் ஒரு குறிப்பிட்ட வயதிலே முடிந்து போகிறது. இது சிற்றின்பம். ஆனால் இவ்வுலக வாழ்க்கையிலிருந்து அவ்வுலக வாழ்க்கைக்கு நம்மை அழைத்துச் செல்வது பேரின்பம். அந்த பேரின்பம்தான் இறைவன் வாழ்க்கை, இறைவனோடு இயங்குகிற, இணைகிற, சேருகிற ஒன்றாக இருக்கும் என்கிறார் கவியரசு கண்ணதாசன். ஆயிரம் இந்த சுகங்களெல்லாம் இங்கே ஆயிரம் உண்டு என்றாலும் இந்த சுகங்கள் நிரந்தரமானவை அல்ல. அடுத்த நாள் இவைகள் மறைந்து போகலாம். இதனால் துன்பங்களே விளையுமே தவிர இன்பங்கள் விளையாது. இந்த சுகங்களை மறந்து, இந்த துன்பங்களை எல்லாம் மறந்து இறைவனோடு இரண்டர கலக்க வேண்டுமானால் இந்த சுகங்களிலே இருந்து நாம் முற்றிலுமாக வேறுபட்டாக வேண்டும், முற்றிலுமாக உயர்ந்தாக வேண்டும். அடுத்து மூன்றாவது வகை மனிதராக கவியரசு இயேசு சொன்னதாய் சொல்லுவது சாந்தமுடையோர் பேறு பெற்றோர். சாந்தம் என்பது அமைதி. அமைதி இல்லாமல் இந்த உலகம் அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறது. கோபமும் அதற்கு பிறகு மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்கிற கொரூர எண்ணமும் கொண்டவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்ததாய் வரலாறு இல்லை. அமைதியான சாந்தமாக வாழ்கிறவர்கள் மட்டுமே இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள், வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறார்கள். கோபம் என்பது ஒரு மனிதனை அழித்துவிடும். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி என்பான் வள்ளுவன். அதுபோல சினம் என்பது வாழ்க்கையை அழித்துவிடக்கூடியது. ஆனால் சாந்தம் என்பது, அமைதி என்பது எல்லோருக்கும் ஏற்புடையது. அந்த எண்ணம் தான் இறைவனிடத்திலே நம்மை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்று. இறைவனை அடைவதற்கு அமைதியான மனமும் அமைதியான வாழ்க்கையும் ஆழ்ந்த சிந்தனையும் தான் இறைவனை அடைய முடியும் என்கிறார் கவியரசு. நான்காவதாக அவர் குறிப்பிடுவது நீதியின் பால் தாகம் கொண்டோர் பேறு பெற்றோர் என்கிறார். நீதி என்பது இந்த உலகத்தில் நிலைத்திருக்க வேண்டும். நீதி இல்லாமல் இந்த உலகம் நிலை பெற வாய்ப்பு இல்லை. நீதியை தங்களுக்கு சார்பாக வளைத்துக் கொள்பவர்கள் இந்த நாட்டிலே வாழ்கிறார்கள். சாதிகளும் பேதங்களும் ஆயிரம் இந்த நாட்டிலே உண்டு. ஆனால் அனைத்தையும் விட்டுவிட்டு ஒரு சாதி பேதமற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும். இதுதான் இயேசுவினுடைய சிந்தனையாக இருந்திருக்கிறது. ஆக சாதி பேதமற்ற ஒரு சமூகம் உருவாகிற போது நீதி என்பது சமமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம்.
10:08 a.m.
எனவே தர்மம் என்பது ஒன்று நம்மிடையே இருக்க வேண்டும்.
Swipe up to unlock. Message. Telegram 1317 new messages from 26 chats.
தர்மம் என்பது நம்முடைய சிந்தனைகளிலே நிலைக்க வேண்டும். நம்முடைய எண்ணத்தையும் தர்ம சிந்தனை நிலைத்திருக்க வேண்டும்.
More screen off.
அப்படி செய்கிற போதுதான் தர்மம் என்பது நமக்கு முக்கியமானதாக இருக்கும். அப்போது நீதி நிலை பெற்றிருக்கும். தர்ம சிந்தனை இல்லாதவர்கள் நீதியை நிச்சயமாக அவர்கள் கடைபிடிக்க மாட்டார்கள்.
10:09 a.m. Swipe up to unlock.
எனவே அந்த அடிப்படையிலே நீதியோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் தர்மம் என்பது நிச்சயம் அடங்கி மேலோங்கி இருக்க வேண்டும்.
Screen off.
அது மக்களை வாழ வைக்க வேண்டும். ஐந்தாவதாக இறைவன் சொன்னது இரக்கம் கொண்டோர் பேறு பெற்றோர் என்று. மனிதர்களுக்கு மனிதர்கள் இரக்கம் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் எல்லாம் இருக்கிறது. இறக்கிற நேரத்திலும் ஒருவனுக்கு இரக்கமின்றி தண்ணீர் கொடுக்காத இந்த சமூகம் சில இடங்களிலே இருக்கிறது. எனவே இரக்கம் என்பது மனிதனுக்கு இன்றியமையாத ஒன்று என்கிறார் மனிதர் இறைமகன் இயேசு. அதை கவியரசும் மிகச்சிறப்பாக குறிப்பிடுகிறார். இரக்கம் கொண்டோர் பேறு பெற்றோர். எல்லாம் இருந்தும் இரக்கம் இல்லை என்று சொன்னால் அவன் மனிதனாய் வாழ்வதற்கே அர்த்தமில்லை என்பதை குறிப்பிடுகிறார். வஞ்சக மனங்கள் இரக்கத்தை தொலைத்து விடுகின்றன. ஆனால் இறைமகனோடு ஒன்று கலந்த இதயங்கள் இரக்கத்தோடு வாழ்கின்றன. பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே என்றார் கவிஞர் பாரதி. அதை போல பகைவனுக்கும் அருள்கிற மனம் யாருக்கு இருக்கிறதோ அவனே இரக்கம் உடையவன் என்பதை நாம் அறிய வேண்டும். எல்லாம் இருந்தும் இரக்கம்தான் இல்லை என்றால் இறைவனை அடைவது என்பது இயலாத ஒன்று. ஆறாவதாக ஒரு மனத்தை ஒரு மனிதனை குறிப்பிடுகிறார் கவியரசு. அது யார் என்று சொன்னால் தூய மனத்தோர் பேறு பெற்றோர். மனங்களிலே ஆயிரக்கணக்கான அழுக்குகள் நம்மை அழுத்திக் கொண்டிருக்கின்றன. இந்த அழுக்குகளெல்லாம் நீங்க வேண்டும். அந்த அழுக்குகள் நீங்கினால் மட்டுமே இறைவனை அடைய முடியும். அந்த இருள் நிறைந்த நம்முடைய உள்ளத்தில் இறைவன் என்பவன் என்றைக்கும் வீற்றிருக்க மாட்டான். வாயும் உடலும் நம்முடைய மனித மனத்தில் வாயும் உடலும் வாட்டி எடுத்து, வாயும் உடலும் வாட்டி எடுத்து இருக்கின்ற இன்பத்தை இழக்கின்ற சூழலில் நாம் பல்வேறு இன்னல்களை அனுபவிக்கிறோம். இந்த உலகத்தில் வாழ்க்கையிலே நாம் பெற்றிருக்கிற இன்னல்கள் எல்லாம் நம்முடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய இருள்தான். அந்த இருளை நீக்குவதற்கு இறைவனை அடைய வேண்டும். இறைவனை அடைகிற போது நாம் வாழ்க்கையிலே எல்லா விதமான இன்பங்களையும் அடைய முடியும். வாயும் வயிறும் ஆசையில் வீழ்ந்தால் வாழ்க்கை என்பது பாலைவனம். வாயும் வயிறும் வாழ்க்கையில் ஆசையில் வீழ்ந்தால் வாழ்க்கை என்பது பாலைவனம். ஆனால் அதே சூழலில் அவர் தூய மனத்தில் இறைவன் வாழ்ந்தால் அது என்றும் சோலைவனம் என்கிறார் கவியரசு கண்ணதாசன். ஆக வாயும் வயிறும் ஆசையில் வீழ்கிற போது நம்முடைய வாழ்க்கை என்பது பாலைவனமாய் மாறிவிடுவதை பார்க்கிறோம். ஆனால் அதே சூழலில் இறைவனை தன் மனத்திலே கொண்டு வந்து அவனை மனதிலே நிறுத்தி வாழ்கிற போது வாழ்க்கை என்பது சோலைவனமாய் இருப்பதை பார்க்கிறோம். அடுத்து கவியரசு கண்ணதாசன் குறிப்பிடுவது அமைதி கொண்டோர் பேறு பெற்றோர் என்கிறார். வாழ்க்கையில் அமைதி இல்லாமல் இன்னலுறுகிற அல்லலுறுகிற பலரை நாம் பார்க்கிறோம். ஏன் அமைதி இல்லை என்று பார்த்தால் இந்த உலகம் எதையோ ஒன்றை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய இதயம் எதையோ தேடி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த தேடல்கள் எதுவும் நிலையானதில்லை என்பதை பிறகுதான் புரிந்து கொள்ளுகிறது. எனவே இமைக்கின்ற நம்முடைய கண்கள் தொடர்ந்து இமைத்துக் கொண்டே இருப்பதைப் போல இமைக்கும் போதில் துயரம் வரும். நம்முடைய மனதிலே துயரங்கள் சூழ்ந்த ஒரு பூஞ்சோலையாய் இல்லாமல் கரடு முரடான பாலைவனமாய் இருப்பதை பார்க்கிறோம். இந்த துயரங்களெல்லாம் நீங்க வேண்டுமானால் வீண் கனவுகளை விடுத்து வீணான சிந்தனைகளை துரத்தி தினம் தினம் இறைமகனை மனதிலே கொண்டால் தூய மனம் நமக்கு கிடைக்கும். அமைதி என்பது நமக்கு நிச்சயமாய் வந்து சேரும். அந்த அமைதி வருகிற போது இறைமகன் இயேசு நம்முடைய உள்ளத்திலே தொடர்ந்து இடம்பெற்று நம்மை ஆட்கொண்டு இந்த உலக வாழ்க்கையில் இருந்து மேலுலக வாழ்க்கைக்கு நம்மை அழைத்துச் செல்வார் என்பது கவியரசு கண்ணதாசனின் கருத்து. எனவே இப்படிப்பட்ட அரிய சிந்தனைகளை, அரிய கருத்துக்களை, ஆற்றல் மிகுந்த சிந்தனைகளை தன்னுடைய இயேசுநாதர் மலைப்பொழிவை வைத்துக் கொண்டு கவியரசு நமக்கு பல அரிய நிகழ்வுகளை நிலைப்படுத்தி இருக்கிறார், குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இத்தகைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் இறைமகன் இயேசுவினுடைய அந்த பெருமைகளை நாம் உணர வேண்டும். கவியரசு கண்ணதாசனுடைய மலைப்பொழிவை நாம் கவனிக்க வேண்டும். அப்படி கவனிக்கிற போது நம்முடைய வாழ்க்கை வளமாகும், நலமாகும். இப்படி பல்வேறு சிந்தனைகளை தன்னுடைய இயேசு காவியத்திலே கண்ணதாசன் அள்ளி தெளித்திருக்கிறார். அந்த தெளிப்புகளெல்லாம் நம்முடைய மனத்திலே இருத்தப்படுமானால் இயேசு காவியம் என்பது கண்ணதாசன் நமக்கு தமிழுக்கு வழங்கிய மிகப்பெரிய ஒரு சொத்து என்பதை மறந்துவிட முடியாது. நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். என் பெயர் அமிர்தினி. நன்றி, வணக்கம்.